AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதியில் திதிசூன்யம் என்றால் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜோதிடம் ஒரு விதி கோட்பாட்டைக் கொண்டு கணிக்க முடியாது, ஏனென்றால் பல விதிகளுடன் கூடிய சூட்சமங்கள் உள்ளடங்கியுள்ளதுதான் ஜோதிடம். உதாரணத்திற்கு ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் உச்சம் அடைந்து இருக்கிறது என்றால் மேலோட்டமாக பார்த்தால் ஜாதகருக்கு அந்த கிரகத்தின் தசபுத்தியில் அந்த கிரகம் உச்ச பலனை தர வேண்டும். ஆனால் நீச்ச பலனை தருகிறது என்றால் அதற்கு பல காரணிகள் இருக்கலாம். அவற்றில் ஒன்றான தான் திதி சூன்யம் என்னும் ஒரு சூட்சும விதி. சூரியன் சந்திரன் படித்திதிகள் பதினைந்தாக உருவாக்கப்பட்டது என்று அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. சூரிய சந்திரர்களின் கதிர்வீச்சுகள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் பரிபூரணமாக கிடைக்கும் போது மட்டுமே ஒவ்வொரு ராசியும் அதில் நின்ற கிரகங்களும் தத்தம் வேலையை பரிபூரணமாக நடத்தும். சூரிய சந்திரருடைய கதிர்வீச்சு கிடைக்காத ராசியே திதிகளின் விஷசூன்ய ராசிகள் எனப்படும். பதினைந்து திதிகளில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பிறந்தவர்களுக்கு எவ்வித திதி சூன்ய தோஷமும் இல்லை. மற்ற பதினான்கு திதிகளில் பிறந்தவர்களுக்கும் திதி சூன்ய தோஷம் உள்ளது. இவைகளை கவனிக்காமல் பலன் சொல்லும் போது சொல்லிய பலன்கள் நடப்பதில்லை. பொதுவாக சூன்யம் என்றால் பூச்சியம், ஜீரோ, அதாவது வெறுமை என்று அர்த்தம். அதன்படி எல்லா திதிகளும் யோகம் இல்லாமல் பங்கப்பட்டு செய்யப்படும். இவற்றில் பிரதமை முதல் திரையோதசி வரை பதிமூன்று திதிகள் இரண்டு இரண்டு ராசிகளில் சூனியம் அடைகிறது. அவற்றில் சதுர்த்தசி திதி மட்டும் நான்கு ராசிகள் சூனியம் அடைகிறது. சூனியம் அடைந்து பாவங்கள் மற்றும் சூனிய அதிபதிகள் ஒட்டுமொத்த சக்தியும் பவர் இழந்துவிடும் என்பது அர்த்தம். திதி சூனியம் பெற்ற கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றாலும் கேந்திர திரிகோணமாக அமைந்தாலும் நல்ல பலனை அளிப்பதற்கு மாறாக தீய பலனை அல்லது பலனை இல்லாமல் செய்கிறது. சூன்யமடைந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகமும் வலிமை இழக்கும். இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகத்தின் ஒரு வீடு சூன்யமடைந்தாலும் மற்ற வீட்டிற்கு சுப பலம் ஏற்படும். ஒரே காலகட்டத்தில் இரண்டு பாவகம் பாதிக்கும் சூழலும் சில சமயம் உருவாகும். திதி சூன்யம் நிவர்த்தி. சரி, திதி சூன்யம் நிவர்த்தி உண்டா என்றால் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். திதிசூன்யம் பெற்ற கிரகங்கள் வக்ர கதியில் இருக்கும் போதும் சிம்மம், விருச்சிகம், கும்பம், மேஷ ராசியில் இருக்கும் போதும் சூன்ய தோஷ நிவர்த்தி பெறுகிறது. ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய கிரகங்களின் சாரம் பெறும் போதும் திருவாதிரை, சுவாதி, சதயம் எனும் ராகுவின் நட்சத்திரக்காலில் இருக்கும் போதும் சூன்ய தோஷ நிவர்த்தியை பெறுகிறது. அடுத்து திதியை சூனியமாக்கும் ராசிகள் அதன் அதிபதிகள் எவை என்று பார்ப்போம். பிரதமை திதியின் சூனிய ராசிகள் துலாம் மற்றும் மகரம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் சுக்கிரன் மற்றும் சனி. துதிய திதியின் சூனிய ராசிகள் தனுசு, மீனம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் குரு. திருதியை திதியின் சூனிய ராசிகள் மகரம் மற்றும் சிம்மம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் சனி, சூரியன். சதுர்த்தி திதியின் சூனிய ராசிகள் கும்பம், ரிஷபம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் சனி, சுக்கிரன். பஞ்சமி திதியின் சூனிய ராசிகள் மிதுனம் மற்றும் கன்னி மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் புதன். சஷ்டி திதியின் சூனிய ராசிகள் மேஷம், சிம்மம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் செவ்வாய், சூரியன். சப்தமி திதியின் சூனிய ராசிகள் தனுசு, கடகம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் குரு, சந்திரன். அஷ்டமி திதியின் சூனிய ராசிகள் மிதுனம், கன்னி மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் புதன்.
நவமி திதியின் சூனிய ராசிகள் சிம்மம், விருச்சிகம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் சூரியன், செவ்வாய். தசமி திதியின் சூனிய ராசிகள் சிம்மம், விருச்சிகம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் சூரியன், செவ்வாய். ஏகாதசி திதியின் சூனிய ராசிகள் தனுசு, மீனம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் குரு. துவாதசி திதியின் சூனிய ராசிகள் துலாம், மகரம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் சுக்கிரன், சனி. திரையோதசி திதியின் சூனிய ராசிகள் ரிஷபம், சிம்மம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் சுக்கிரன், சூரியன். சதுர்த்தசி திதியின் சூனிய ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் மற்றும் சூனிய ராசி அதிபதிகள் புதன், குரு. திதி சூனியம் விதிப்படி வேலை செய்யும் முறை அதாவது அமைப்புகளை பார்ப்போம். லக்கினாதிபதியே சூனிய ராசியில் அமர்ந்தால் மிகவும் கெடுபலன்கள் ஜாதகருக்கு ஏற்படும். எடுத்துக்காட்டாக பிரதமை திதியில் பிறந்தவருக்கு சூனிய வீடு என்பது மகரம் மற்றும் துலாம், அவற்றின் சூனிய அதிபதிகள் சனி மற்றும் சுக்கிரன் ஆவார். ஜாதகர் மகர லக்கினமாக சனி லக்கினத்தில் இருந்தால் ஜாதகருக்கு முதல் பாவம் கெட்டுவிடும். லக்கினாதிபதி மற்றும் சூனிய அதிபதியான சனி ஜாதகரை ஒரு ஆட்டு ஆட்டுவிப்பர். அவருக்கு வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகள் ஏற்படும் என்பது ஒரு விதி. திதி சூனிய கிரகங்கள் ஆட்சி, உச்சம், கேந்திர, திரிகோணமாக அமைந்தாலும் நல்ல பலனை அளிக்கும் என்று தப்பு கணக்கு போடக்கூடாது. திதிசூனியம் பெற்ற ராசிகள் மற்றும் அங்கு அமர்ந்த சுபக்கிரகங்கள் மற்றும் யோகர்கள் கெட்ட பலன்களைத்தான் தருவார்கள். ஒருவரது லக்கினாதிபதி யோகராக இருந்தாலும் முக்கியமாக அவர் நல்ல பாவங்கள் என்று கூறும் ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று அமர்ந்து விட்டால் அவர் அவயோகர், அதாவது அவர் பலம் இழந்து செயல்படுவார். எடுத்துக்காட்டாக இரண்டு, ஏழாம் பாவம் திதிசூனியம் பெற்றால் குடும்ப வாழ்க்கை, தனம், கூட்டு வியாபாரம் அனைத்தும் பிரச்சனையில் முடியும். திதிசூனியம் பெற்ற கிரகங்கள் அதன் உண்மையான காரக பலத்தை இழந்துவிடும். எடுத்துக்காட்டாக புதன் சூனியம் பெற்றால் அறிவு கெட்டு படிப்பில் தடை, தொழிலில் சிந்தித்துச் செயல்படும் தன்மை அற்றவனாகச் செயல்படுவான். திதிசூன்யம் பெறும் ராசிகளின் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுதும் திதிசூன்ய ராசி லக்னமாக நடைபெறும் சமயத்திலும் சுபகாரியங்கள் செய்யலாகாது. சூரியன் திதி சூன்யம் பெற்றால் தந்தை பாசம் கிடைக்காமல் போகலாம். சந்திரன் திதி சூன்யம் பெற்றால் தாயாரின் பாசம் கிடைக்காமல் போகலாம். செவ்வாய் திதி சூன்யம் பெற்றால் உடன் பிறப்புகளால் நன்மை இல்லை. புதன் திதி சூன்யம் பெற்றால் கல்வியில் தடை ஏற்படலாம். சுக்கிரன் திதி சூன்யம் பெற்றால் திருமணம் தாமதப்படும். குரு திதி சூன்யம் பெற்றால் புதல்வர்களால் நன்மை இல்லை. திதிசூனியம் எதிர்மறையாக வேலை செய்து ஏற்படுத்தும் நன்மைகள் உண்டு. அதை பற்றி பார்ப்போம். ஒருவர் ஜாதகத்தில் அவயோகர் என்பவர் திதிசூனியம் ராசியில் அமர்ந்துவிட்டால் அவர் யோகராக மாறிவிடுவார். இதில் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் அதியோகம் என்ற கோட்பாடு இங்கு செயல்படும் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. ஜனனமாகும் குழந்தை அமாவாசை அல்லது பௌர்ணமி என்று பிறந்தால் அந்த ஜாதகம் திதிசூன்யம் அடையாத ஜாதகமாக மாறிவிடும். திதிசூன்யம் அடைந்த கிரகங்கள் மறைவு சாணமாகிய மூன்று, ஆறு, எட்டு, பன்னிரண்டில் அமர்ந்தால் ஜாதகருக்கு அந்த கிரகம் அதிக பலம் பெற்றுச் செயல்படும். திதிசூனியம் அடைந்த அந்த கிரகங்கள் நீச்சமோ பாவிகளோடு இணைத்தோ வக்ரமோ அடைந்தால் அவற்றின் கிரக மற்றும் பாவகராக பலன்கள் அதிகமாகவே நற்பலன்கள் கிட்டும்.
திதி சூனிய கிரகங்கள் பலம் பெற அந்தந்த திதிக்குரிய கடவுளை வழிபட்டு தோஷ நிவர்த்தி அடையலாம். திதி சூனியம் என்றால் என்ன என்பதை இப்போது உங்களுக்கு புரிந்து இருக்கும். மேலும் அதன் சில குறிப்புகளை சிலவற்றை பார்ப்போம். திதிசூனியம்தான் நம்முடைய அடுத்தடுத்த பிறவிகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒன்றாகும். இந்த ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை சேகரித்து அதற்குத் தகுந்தாற்போல் நம்முடைய கர்மாவை சுமந்து கொண்டு அடுத்த பிறவியில் அதற்குத் தகுந்தவாறு நமக்கு தண்டனை கொடுக்கக்கூடியதே இந்த திதி சூனிய வீடுகள்தான். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவானும் பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கு கேது பகவானும் திதி சூனிய அதிபதிகள் ஆகும். மேலும் இவர்களைத்தான் இவர்கள் வணங்க வேண்டும். மேலும் அவரவர் பிறந்த திதிக்கு அதிபதியை ஒன்றுக்கு மேற்பட்ட அசுப கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ தொடர்போ இருந்தால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எந்த திதியில் நம்முடைய முதல் கரு உருவானது என்பதை கண்டுபிடிக்க நாம் பிறந்த திதியில் இருந்து ஒன்பது திதிகளை கழித்தால் வரும் திதிதான் நம்முடைய தாயின் கர்ப்பப்பையில் நாம் உருவான திதியாகும். உதாரணமாக தசமை திதியில் ஒருவர் பிறந்து இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோம். அதிலிருந்து ஒன்பது திதிகளை கழித்துக் கொண்டால் பிரதமை திதி வரும். இந்த திதியில்தான் இவருடைய கரு முதன் முதலில் உருவானதாகும். திதி சூன்யத்தை பற்றி எடுத்து சொல்லும் சாஸ்திரங்கள் குறைவு. மேலும் திதிசூனிய பலனுக்கும் முக்கியத்துவம் குறைவு. காரணம், திதிசூன்யம் கணிக்க சந்திரனின் நகர்வு பிரதானமாகிறது. லக்னத்திற்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. லக்கினமே ஜாதகத்தில் பிரதானம் ஆகும். ஆனாலும் ஜாதகத்தை கணிக்கும் போது திதி மற்றும் திதி சூன்யத்தை மனத்தில் வைத்து கணிக்க சற்று துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். நல்ல கருத்துக்கள் அனைவராலும் வரவேற்கப்படும். நன்றி, வணக்கம்.